அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை கும்பராசியில் செவ்வாய் பகவான் ஒரு 48 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். 3 வீடுகளை பாரி செய்து சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி சனியுடன் கூட்டணி சேரப்போகிறது. செவ்வாய் சனி இரண்டு பாவகிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக இருக்கும். பணம், பொருளாதாரம் நிறைய இழப்புகள் அடிமேலடி விழும். கணவன் மனைவி பிரிவு ஏற்படும். உடல் சக்தி குறையும். அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள், எலும்பு வலி, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும் இந்த சனிச்செவ்வாய் சேர்க்கையில். சனிச்செவ்வாய் சேர்க்கை மிக கடுமையானது. 9 நவகிரகங்களில் இந்த சனிச்செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது. கோச்சாரத்தில் 4 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனிச்செவ்வாய் இணையும் போது தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். திருடர்கள் பயம், அரசு வேலை, அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும், வறட்சி ஏற்படும், குடிநீர் பற்றாக்குறை கூட வரலாம். அக்னி நெருப்பால் பயம், சேதம், வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரு ரயில் விபத்து ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் பெரும் மழை வெள்ளம் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் சனிச்செவ்வாய் பார்வை இருந்தது. இந்த சனிச்செவ்வாய் பார்வை என்றாலே தனி மனிதன் முதல் குடும்பம் வரை, பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே ஒரு பதற்றத்தை, ஏற்படுத்துவதுதான் சனிச்செவ்வாய் சேர்க்கை கூட்டணி கிரக யுத்தம். சிம்ம ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்கிறது. சிம்மராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய், கலத்தரக்காரகன் சனியுடன் கூட்டணி சேரும் பொழுது தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்களிடம் சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் பேச்சில் தன்மையாக இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டில் செவ்வாய் சனி கூட்டணி சேரும் பொழுது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சண்டை கட்டினீங்கன்னா பிரிவு வரும், விவாகரத்து வரும், கோர்ட்டு கேஸுன்னு சட்ட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சிம்ம ராசி அன்பர்கள் மார்ச் 15 முதல் ஏப்ரல் 23 வரை நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளும் சரி, தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்களிடம் சரி, நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டிலே கலத்தரத்திலே செவ்வாய் சனி கூட்டணி சேரும்போது சிம்ம ராசி அன்பர்கள் நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் போட்டி போடக்கூடாது. அவர்களிடம் விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அவர்களிடம் பெரிய அளவு முதலீடு பண்ணி ஏமாறக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கலில் சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். வீடு, நிலபுல சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த ஒரு 48 நாட்கள் சிம்மராசி அன்பர்கள் அப்படியே ஆற போடுவது நல்லது. ஏன்னா சொத்துக்காரகன் சனியுடன் கூட்டணி சேரும்போது இன்னும் கொஞ்சம் எரியிற கொல்லியில் எண்ணெய் எடுத்து ஊற்றின மாதிரி கொஞ்சம் ஜிவ்வுன்னு இருக்கும். பல் வலி வரலாம், பல் சார்ந்த பிரச்சனை வரலாம், எலும்பு கை கால் மூட்டு வலி வரலாம். சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கணும். கீழே விழுந்து இரத்த காயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்கிறது. சனிச்செவ்வாய் என்றாலே அதில் மிகவும் பாதிக்கப்படக்கூடியது செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் தான் ஒரு மனிதனுடைய சக்தி, இரத்தம், திறமை. ஒரு மனிதனுக்கு சக்தி இருந்தால் தான் நடந்து போக முடியும், பேச முடியும். அந்த சக்தியை சனி பகவான் இழக்க செய்வார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சிம்மராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னரிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து நான்காம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பரி செய்வார். உங்களை விட மூத்த அதிகாரிகள், நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீர்கள் என்றால் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்கக்கூடிய வகையில் வரலாம். அவர்களிடம் கொஞ்சம் கனிவாக தான் செல்ல வேண்டும். இல்லைன்னா வேலை இழப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
10ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கடன் காட்சி வாங்காமல் இந்த காலகட்டத்தில் பார்த்து கொள்ளுங்கள். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த செவ்வாய் சனி கூட்டணி கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கினீங்கன்னா கடனை கட்டுவது அவ்வளவு சாதாரணப்பட்ட எளிதான காரியம் அல்ல. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. கொஞ்சம் வேகமாக இருக்கும், ஆத்திர அவசரப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். செவ்வாய் ஒரு ராசியை பார்த்தாலே ஏன் பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னு தெரியாது. வர்று வர்றுன்னு கத்துற மாதிரி வேகமாக உங்களுடைய வார்த்தை ஃபோர்ஸாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மெதுவாக, தன்மையாக, அன்பாக, பாசமாக பேசுங்க. ஜென்ம ராசியை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்கள் பேச்சில் கவனம். உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பார்வை செய்கிறார். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு முடிவையும் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுங்க. இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். முகத்தில் இரத்த காயங்கள் இல்லாமல் பார்த்துங்க. பல்வலி வருவதற்கான வாய்ப்புண்டு. உஷ்ணம் சார்ந்த உபாதைகளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரும். இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பேச்சில் தன்மையாக இருக்கணும். ஏன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது 100% எது வேணாலும் நடக்கலாம். இதுதான் நடக்கும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரே நாளில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தலையெழுத்து மாறி போயிடும். சிம்ம ராசி என்பதற்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி என்பது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான். அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு கள்ள நோட்டு அடித்து, கள்ளச்சாராயம் காய்ச்சி, அரசுக்கு புறம்பான வேலைகளை செய்து சட்ட சிக்கலில் மாட்டி தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நிலையும் வந்துடும். சிம்மராசி என்பர்கள் எல்லா விஷயங்களிலும் கவனமாக தான் இருக்கணும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் லஞ்ச லாவணியங்கள் வாங்காமல் கொஞ்சம் பார்த்துங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் பகவான் சிம்மராசியை பாரி செய்யும்போது வாக்குறுதியை கொடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து கலந்து ஆலோசித்து வாக்குறுதி கொடுப்பது சிம்ம ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது மனக்கலக்கங்களையும் குழப்பங்களையும் உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகளையும் ஏற்படுத்துவார். நீங்கள் ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.